பாகிஸ்தான் ஒழிக அப்படின்ற இந்த கோஷம் பாகிஸ்தான் வீதிகளில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமைகள்ல மிகப்பெரிய அளவுல ஒலிச்சிருக்கு. அதுவும் குறிப்பா சிந்து மாகாணத்துல. சிந்து மாகாணத்தை பொறுத்தளவுக்கு பலோச்சிஸ்தான் எப்படி ஒரு தனிநாடு வேணும் அப்படின்னு போராடுதாங்களோ அதே மாதிரி சிந்துல இருக்கக்கூடிய மக்களும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துதாங்க. குறிப்பா இந்த டிசம்பர் மாசத்தினுடைய முதல் வார ஞாயிற்றுக்கிழமைய அவங்களுக்கான நாளா கருதி ஒரு மிகப்பெரிய பேரணியே நடத்துவாங்க. இந்த பேரணியில சிந்து மாகாணத்துக்கான கொடி, இந்திய கொடி கூட பறந்துச்சாம். அப்பேற்பட்ட ஒரு பேரணியில தான் பாகிஸ்தான் ஒழிகன்னு கத்தியிருக்காங்க. இந்த ஒரு போராட்டம் 1967ல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. ஷாஃபி பர்ஃபத் அப்படின்றவனுடைய தலைமையில அவரை நாடு கடத்தினா எல்லாம் சரியாயிரும்னு பாகிஸ்தான் அரசாங்கம் அவரை நாடு கடத்தி அவருடைய ஆதரவாளர்கள் வீட்டெல்லாம் இடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல எழும்ப ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பாகிஸ்தான் அரசாங்கம் தான். ஏன்னா எல்லா விதமான நலத்திட்டம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்னு பஞ்சாப்பை ஃபோக்கஸ் பண்ணியே பண்ணி பலோச்சிஸ்தான், சிந்து மாதிரியான மாகாணங்களை கலட்டி விடுறதுனால தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்து மேல இவ்வளவு ஒரு வெறுப்பை வெளிப்படுத்துதாங்க. அதன் விளைவா அவங்க முதல் ஞாயிற்றுக்கிழமையில பண்ண மிகப்பெரிய பேரணியில பாகிஸ்தான் அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய வன்முறையை கையாண்டிருக்கு. இந்த ஒரு விஷயம்தான் இந்த ஒரு போராட்டத்தை உலக அளவுல மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இப்போ பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு சிந்து மாகாணம் ஒரு மிகப்பெரிய தலைவலியா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான அடக்குமுறையை மக்கள் மேல மேற்கொண்டா மேலும் அதிகமா பாகிஸ்தான்ல பயங்கரவாதம் பெருகும் அப்படின்ற மாதிரியும் வல்லுநர்களால சொல்லப்படுது. நம்ம Oho Tamil Channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.